1991ல ஒரு ராத்திரி நேரத்தில் கொற்ற மலையில ஆக்ஷன் கட் சொல்லி பிறந்தவன் தான் இந்த தினேஷ். ஒரு குழந்தை பிறந்த உடனே அவனை ஒரு இன்ஜினியராகவோ இல்லை ஒரு டாக்டராகவோ பார்க்கணும்னு ஆசைப்படுற இந்த உலகத்தில் தன்னோட மகனை பாக்கியராஜ் மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு அவங்க அப்பா.
இனிமேதான் நேத்து ஆரம்பமாக போறது பிரைட் ஃபியூச்சர்.
ஏகப்பட்ட ஜோசியம் பார்த்து வெற்றிவேல்னு பேர் வச்சார்.
அதுக்கு அறிகுறி தான் இந்த பூமாலை.
ஆனா சோகம் என்னன்னா அவர் ஆசைப்பட்ட ரெண்டுமே இவன் சூஸ் பண்ணல. சினிமாக்கு பதிலாக இன்ஜினியரிங் சூஸ் பண்ணா வெற்றிவேலுக்கு பதிலாக தினேஷ்னு பேரை மாற்றி வச்சுக்கிட்டான். என்னதான் இன்ஜினியரிங் படித்தாலும் அவன் ஒரு டிராயிங் வரைஞ்சா கூட அதை இந்த ஆங்கிளில் பார்த்தா நல்லா இருக்குமா இல்லை அந்த ஆங்கிளில் பார்த்தா நல்லா இருக்குமான்னு அவன் மனசு நினைக்க ஆரம்பிச்சது. கிடைக்கிற புக்கெல்லாம் கதை எழுத ஆரம்பிச்சான். சினிமாங்கிற ஆசை அவன் மனசுல ஆழமாக பதிஞ்சு நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டான். சினிமா கனவோட இருக்கிற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு கிடைச்சாங்க. 2 படத்தில் அசிஸ்டன்ட், அசோசியேட், எடிட்டர்னு நிறைய வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் சினிமா கற்றுக்கிட்டான். நிறைய எழுதுனா நிறைய படங்கள் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் நல்ல நேரம் நல்ல மேடைக்காக காத்திருந்தான். அப்போதான் naalaiya iyakkunar ப்ரோமோ வந்து அந்த நல்ல நேரமும் வந்துச்சு. தேட்டரில் படம் பார்க்கும் போதெல்லாம் அவங்க அம்மாவுக்கு தன் மகனோட பேரை பாத்திர மாட்டோமான்னு ஒரு ஏக்கம் இருந்துச்சு. அந்த ஏக்கத்துக்கும் அந்த கண்ணீருக்கும் ஒரு சின்ன ஆறுதல் தான் இந்த naalaiya iyakkunar பயணம். இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய.
இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருந்தாலும் அதற்கான வழியை கண்டுபிடிச்சிட்டீங்க. naalaiya iyakkunar மேடைக்கு வாங்க தினேஷ் ராஜ். சின்ன வயசுல யாராவது சொன்னாங்களா பேர் மாத்தினா லக்லாம் அமையும், சினிமாக்கு போயிடலாம் அந்த மாதிரியா? இல்லை வெற்றிவேல் ஏன் தினேஷ்னு மாறிச்சு?
பேர் வைக்கிற அன்றைக்கி எங்கள் அப்பா லேட்டாக வந்துட்டார். ஸோ அந்த கேப்பில் எங்கள் மாமா பேர் வச்சிட்டாரு எனக்கு.
ஓகே ஓகே.
ஸோ அந்த பேர் தான். அப்போ நான் சிரிச்சிட்டதுனால அந்த பேரை லாக் பண்ணிட்டாங்க.
ஓ, தினேஷ் ராஜ்னு சொல்லும்போது சிரிச்சதுனால லாக் பண்ணியாச்சு.
லாக் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
ஓகே, படம் பேர் என்ன? படம் பேரும் அப்படி ஏதாவது லாக் பண்ண ஒரு மொமெண்ட் இருக்கா?
இல்லை, பேர் சொல்லும் பிள்ளை.
பேர் சொல்லும் பிள்ளை. Let's have the screening.
முருகா, உன்ன மாதிரி அழகா இருக்கேன்னு சொல்லி தான் எங்கள் அம்மா உன் பேர் எனக்கு வச்சாங்க. உனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வீட்டில் கோவிச்சுட்டு வெளில போயிடுவ. ஆனால் நான் எங்கே போவேன் முருகா? இந்த சின்ன வயசுல எனக்கே இவ்வளோ கஷ்டம். நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன் சொல்லு முருகா, சொல்லு.
யோ ஆத்மலிங்கம், வெளியில வாயா. யோ வாயா.
என்ன கணேசன், ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
என்னையா புள்ள வளர்த்து வச்சிருக்க?
ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆறீங்க? அப்படி என்ன பண்ணிட்டான் என் பையன்?
ஹாய் பவி.
உன் பையன் என் பொண்ணுகிட்ட என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா?
என்னடா சொல்லி தொலைச்ச?
அவன் எப்படி சொல்லுவான், நான் சொல்றேன். என் பொண்ணை பார்த்து நீ புடவை கட்டினா விண்ணை தாண்டி வருவாயா திரிசா மாதிரி இருப்பேன்னு சொல்லிருக்காயா.
நல்லா தானே சொல்லியிருக்கான். நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
யோ நிறுத்தியா. உன் பையன் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? என் பொண்ணு சொல்லியிருக்கா என்கிட்ட புடவை இல்லைன்னு. அதுக்கு உன் பையன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? நானும் எங்கள் அப்பா கிட்ட கோட்டு கேட்டேன், எங்கள் அப்பா என் கல்யாணத்துக்கு தான் எடுத்துருவேன்னு சொல்லிட்டாரு. அதனால நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்போ எனக்கு கோட்டு கிடைச்ச மாதிரி இருக்கும், உனக்கு புடவை கிடைச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு என் பொண்ணை கையை பிடிச்சிருக்காயா. என்ன நினைச்சிட்டு இருக்கா?
டேய், ஏன்டா அப்படி பண்ற?
ஏய், இனிமே இவன் கூட விளையாடுறத பார்த்தேன் உன்னை தோலை உரிச்சு விட பார்த்துக்கோ.
ஏன்டா இப்படி உன்னை புள்ளையா பெத்ததுக்கு என்னை இப்படி மாட்டி விட்டியடா. ஐயா, என்ன மன்னிச்சிருங்க ஐயா. இவ்வளோ அர்ஜென்ட்டா என்ன எதுக்கு மேடம் வர சொல்லியிருந்தீங்க?
உங்கள் பையனால இன்னைக்கு கிளாஸில் பெரிய அவமானமாக போச்சு சார்.
டேய்,
மேடம் சர்க்குலர்.
வச்சிருங்க.
இப்போ என்னடா பண்ணி தொலைச்ச?
ஹோம்ஒர்க் ஏண்டா பண்ணலன்னு கேட்டா எல்லாரும் முன்னாடி வச்சு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான்.
டேய்
கேட்டா எங்கள் அப்பா தான் கொடுக்க சொன்னார் சொல்லி திமிரா வேற பதில் சொல்கிறான்.
ஆ ம் ஐயோ, விளையாட தானே போயிருந்தான், இவன் எப்படி வந்தான்? ஏய் முருகா செல்லக்குட்டி, வாழு வாழு வாழு, நேர காலம் தெரியும் கரண்டி வாரி ஒன்றுடா, வாடா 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 வாடா. அது ஒன்றும் இல்லைடா முருகா, உங்கள் அம்மா என் மேலே கோவமாக இருந்தாங்களா?
ம்
யாராவது நம்ம மேலே கோவமாக இருந்தாங்கன்னா இப்படி கட்டி பிடிச்சி இப்படி ஒரு முத்தம் கொடுத்தா நம்ம மேலே உள்ள கோவம்லாம் பறந்து போயிடும். புரியுதா?
ம்
ஒரு வழியாக சமாளிச்சாச்சு. என்ன சொன்னாலும் அது ஒரு வில்லங்கத்தை கொண்டு வரையடா, வேற வழி இல்லை. இவனை பெத்ததுக்கு என்ன மன்னிச்சு
பா, இதே மாதிரி தான்ப்பா நானும் முத்தம் கொடுத்தேன்.
வாட்டி விட்டா. என்னடா மார்க் இது? 10, 18, 20ன்னு என் பேர் கொடுத்துட்டு பிறந்திருக்கியா? முருகன் பேரை சொன்னாலே வெளியே போகிற வரவங்க அடிக்கிற மாதிரி பார்க்குறான். உன்னை என் பையன் சொல்கிறதுக்கே பயமாக இருக்குடா. பேரை சொல்கிறது ஒரு புள்ளையை பெற்று கொடுனா பெற்று கொடுத்துருக்கா பேர் குட்டி பிசாசு.
என்னங்க பேசுறீங்க? நான் மட்டும் பெத்த மாதிரி உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி பேசுறீங்க.
ஆமாடே. ஐயோ, 7:30 கூட்டுருவாளே. ஏய் உன்னால போடுறான் செல்லம், ஒன்ன சொல்ல செல்லம், அவனை தான் திட்டிட்டு இருந்தேன்.
நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும். நிஜமாவே உனக்கு பவன் ஒன்று இருந்தா இன்னொரு 2 நாளுக்குள்ள என் அப்பா பேர் சொல்ற பிள்ளையா நான் மாறணும். இல்லை நீ என்னை மாற்றணும். அப்படி நீ என்னை மாத்தல, உன் பேரை தூக்கிட்டு உன் அண்ணா விநாயகர் பேரை வச்சுப்பேன். வர்றேன்.
ஆ, என்ன நடந்ததுங்கிறத மறைக்காமல் சொல்லுங்கள்.
ம் ம்
இன்னும் சமையலே முடியல, உங்களுக்கு இங்க என்ன வேலை? பூவை கையில சுத்திக்கிட்டு இருக்காம போய் உங்க அம்மா போட்டோக்கு போடுங்க. கிளம்புங்க கிளம்புங்க.
இந்த பூ எதுக்குன்னு உனக்கு தெரியாது. ம் ம்
தெரியும் சாமி, ஆளை விடுங்க.
ம். அடி கள்ளி, இதுக்கு தான் இவ்வளோ தூரம் ஓடி வந்தியா? ம், சபாஷ். இது வேற. இப்போ தான் முருகன்ட்ட அப்ளிகேஷன் போட்டு வந்தேன். உன்ன மாதிரியே அழகாகவும் என்ன மாதிரி அறிவாகவும் மொத்தத்தில் நமக்கு ஒரு பேர் சொல்லும் பிள்ளை வேணும்னு.
ம், ம், ம்ஹும்.
ஐயோ!
அதாவது டாக்டர். ம்.
ம் ம். அது வந்து டாக்டர், இவங்க இருக்காங்கல்ல, என் வீட்டுக்காரவங்க, அன்னைக்கு உட்காந்து பூரிக்கு மாவு தேய்ச்சிருந்தாங்க. நான் ஃபோன் பேசிட்டு கவனிக்காமல் கால் தடுக்கி எகிரி விழுந்ததில் பூரிக்கட்டையில் அடிபட்டுருச்சு டாக்டர்.
மிஸ்டர் ஆத்மலிங்கம், இதை இப்படி யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு பூரிக்கட்டைக்கு பதிலாக கத்தியை எடுத்து கத்திரிக்காய் நறுக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? மிஸ்டர் ஆத்மலிங்கம், நான் நாளைக்கு நடக்க போகிற கான்ஃபரன்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இதைத்தான் பேச போகிறேன். செல்ஃபோன் பேசும்போது கவனக்குறைவாக இருந்தால் என்ன பிரச்சனை வரும்னு உங்கள் இன்சிடெண்ட்டை தான் எக்ஸாம்பிளாக சொல்ல போகிறேன்.
டாக்டர்,
நத்திங் டு ஒரி, உங்கள் ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டேன்.
ம் ம்
ம்.
அம்மா, எவ்வளோ நேரம் தான் வெளியே நிற்கிறதே?
யாரு நம்ம பையனா? ஆ மிஸ்டர் ஆத்மலிங்கம், பையன் பேர் என்ன?
ம் ம்.
முருகன் சார்.
ஏன் ஆத்மலிங்கம் சொல்ல மாட்டாரோ?
இல்ல சார், அப்பாக்கும் பையனுக்கும் சின்னதா ஒரு பிரச்சனை, அதனால பேச மாட்டாங்க.
பேசணும், இவர் பேசித்தான் ஆகணும். ஏன்னா இனிமே இவர் மட்டும்தான் உங்கள் பேர் சொல்லும் புள்ள.
டாக்டர்.
முருகா, thank you.
ஏவியில் வந்து பாக்யராஜ் சாரோட பேர் வந்துச்சு, படத்துலையும் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் வசந்த பாலன் சார் கிட்ட கேட்கலாம். சார், இந்த படம் பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ்.
காமெடியாக ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேருந்து ஒரு ஃபிலிம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். சீரியஸாக ஒரு ஷார்ட் ஃபிலிமோ ஒரு படமோ ஈஸியாக எடுத்து முடிச்சிடலாம். ஏன்னா அந்த ரியாக்ஷன் ஒழுங்காக இல்லாட்டி கூட வந்து அது நம்ம மியூசிக்கில் பல விஷயங்களை கடந்து போயிடலாம். ஆனால் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வந்து ஒரு காமெடியோ ஃபிலிம் காமெடியோ நடிக்கிறப்ப அந்த கேரக்டர்ஸ் ஒழுங்காக டெலிவரி பண்ணணும், அது ரொம்ப லேக் இல்லாமல் பார்க்கணும் அப்படின்னு அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனாலேயே நிறைய தடவை வந்து இந்த காமெடி ஃபிலிம் காமெடி ஏரியாக்குள்ளே நம்ம போகாமல் தவிர்த்துக்கிட்டே இருப்போம்.
ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயே வந்து அந்த காமெடியை வந்து I think ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருக்கிறாரு. வாழ்த்துக்கள்.
Thank you.
நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்டோட கமெண்ட்ஸ் அடுத்தாச்சு. பிரதாப் சார், உங்களோட comments.
Nice. I enjoyed it.
Okay, thank you sir.
You have a sense of cinema in you, that is for sure. And performance is also quite good. The music was totally new for me. <laughs> I mean, it's quite nice.
Thank you sir.
Okay, Vetrimaaran sir, உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ்.
அவர் வசந்தபாலன் சொன்ன மாதிரி ஹியூமர் வந்து it's very very challenging to handle. அதுக்கு ஒரு கன்விக்ஷன் இருக்கணும் நம்ம இதை டீல் பண்ணுறது அப்படின்றது. அண்டு இது வந்து வெறும் பர்ஃபார்மன்ஸில் மட்டும் வந்த ஹியூமரும் கிடையாது. உங்கள் ரைட்டிங் கொஞ்சம் இருக்குது, பர்ஃபார்மன்ஸஸ் கொஞ்சம் இருக்குது, உங்கள் எடிட் கொஞ்சம் இருக்குது, மியூசிக் வந்து மேஜரான ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் இதில். இந்த இது ஒர்க் ஆகுறது, ஒரு லைட்டர் வெயினில் ஒர்க் ஆகிறதுக்கு. And I really like that edit. அந்த டாக்டர்கிட்ட இவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஹெசிடேட் பண்ணி ஒன்று வர்றது இருக்கு இல்லையா, அந்த இடம் எனக்கு நல்லா இருந்தது.
Yeah.
It's refreshing and entertaining. அதுக்கு மேலே I think you have to do அடுத்தடுத்த எபிசோட்ஸில் நீங்கள் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
Okay sir.
Pratap sir சொன்ன மாதிரி உங்களுக்கு நரேட் பண்ணுறதுக்கு, உங்களுடைய கதையை விஷுவலாக நரேட் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டி இருக்குது. It's a very entertaining film, refreshing film for me. Good good.
Thank you sir.